மீன் எண்ணெய் மாத்திரையை உட்கொண்டால் இதய ஆரோக்கியம் மேம்படுவதோடு மட்டுமல்லாமல் உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றது. கர்ப்பிணி பெண்கள் இதனை சாப்பிட்டால் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு கண் பார்வை நன்கு தெரிவதோடு மூளை வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். Sodium, potassium, carbohydrate, vitamin A, D மற்றும் விட்டமின் பி டுவெல் போன்ற சத்துக்கள் உள்ளன. மேலும் நூறு கிராம் மீன் எண்ணெயில் நிறைவுற்ற கொழுப்பு இருபத்தி ஒரு கிராம் நிறைவுற்றதாகவும் காணப்படுகின்றது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த எண்ணெயை சாப்பிட்டால் எந்த ஒரு சுவாச கோளாறு பிரச்சினையும் ஏற்படாது. நம் உடம்பில் உள்ள ட்ரைகிளிசரைட் எனும் கொலஸ்ட்ரால் இதயத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. மீன் எண்ணெயில் இருக்கும் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் அந்த ட்ரைகிளிசரைட்டை குறைத்துவிடும் என்பதால் இதய நோயாளிகள் இதனை சாப்பிடலாம். கல்சிய குறைபாட்டால் மூட்டு வலி பிரச்சினைகள் இருந்தால் இதனை சாப்பிடுவதன் மூலம் எலும்பு வலுவடையும், மூட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சருமம் நன்கு மென்மையாகவும் கூந்தலும் நன்றாகவும் வளரும். இந்த எண்ணெயில் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இருப்பதனால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டது.